தமிழக சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் ஒரு வருடம் இருந்தாலும் அதற்கான பணிகளில் அனைத்து கட்சிகளும் கவனம் செலுத்தி வரும் நிலையில் அதிமுக கூட்டணிக்காக கவனம் செலுத்தியது. விஜயுடன் கூட்டணி அமைக்க இருப்பதாக இருந்த நேரத்தில் Vijay அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் முடிவை மாற்றிய Edapadi பழனிசாமி மீண்டும் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்த பிறகு தனித்து போட்டியிடுவதாகவும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதில் உறுதியாக இருந்த அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து கூட்டணி பெரியதாக இல்லாமல் போட்டியிட்டது. இதனால் பல இடங்களில் பாஜக இரண்டாம் இடத்திலும் அதிமுக மூன்றாவது இடத்திற்கும் சென்றதால் நிர்வாகிகள் பலரும் Edapadi பழனிசாமி மீது அதிருப்தியை வெளியிட்டு வந்தனர். பல மூத்த தலைவர்களும் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்கலாம் என அறிவுறுத்தலை கொடுத்தனர். ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் இருந்து வந்தார் Edapadi பழனிசாமி. இந்த நிலையில்தான் புதியதாக கட்சி தொடங்கிய Vijay பக்கம் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சில பேச்சுகள் அரசியல் வட்டாரத்தில் எழுந்தது. மேலும் விஜயும் இதனாலே திமுகவை மட்டும் விமர்சித்து வந்தார். அதிமுகவை எந்த ஒரு இடத்திலும் விமர்சிக்கவில்லை. விஜயுடன் நடந்த பேச்சுவார்த்தை முற்றிலுமாக அதிமுகவுக்கு கை கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. திமுக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அதிமுகவுக்கு பலம் கொடுக்கவில்லை என்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பிடிகொடுக்கவில்லை என்பதால் Edapadi பழனிசாமி முடிவை மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுக கொள்கை வேறு கூட்டணி வேறு என கூறி வந்த இபிஎஸ் இன்று திடீரென delhi க்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்த Edapadi பழனிசாமி இந்த delhi பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. நேற்று இரவே delhi யில் உள்ள பாஜக முக்கிய தலைவர்களிடம் அவசரமாக தொடர்பு கொண்டு சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் உடனடியாகவே அந்த தலைவர் ஓகே சொன்னதன் அடிப்படையில் delhi சென்றுள்ளதாகவும் இந்த delhi பயணம் மூலம் கண்டிப்பாக அதிமுக பாஜக இடையே மீண்டும் கூட்டணி மலரும் என்ற பேச்சு வலுவாக எழுந்துள்ளது. இதனால் அதிமுக சீனியர் புள்ளிகள் அதற்கான வேலைகளிலும் இறங்கியதாகவும் கொங்கு தலைவரான spvelumani மிக விரைவில் அதிமுக பலம் வாய்ந்த கூட்டணி அமைக்கும் என்பதை மறைமுகமாக பாஜக கூட்டணியை கூறியதாக தற்போது அதிமுக தரப்பிலிருந்து பேச்சுக்கள் எழுந்துள்ளது. delhi சென்ற Edapadi கட்டாயம் நல்ல முடிவை கூறுவார் என்றும் தொகுதிகள் தொடர்பான பேச்சுக்கள் குறித்தும் ஆலோசிக்க இருப்பதாகவும் பாஜக தலைவர்கள் திமுகவை எதிர்க்க அதிமுகவுடன் கூட்டணி மேற்கொள்ள உறுதியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது அரசியலில் திருப்பத்தை கொடுக்கும் என்றும் அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாகவே உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.